திருவொற்றியூர் அப்படின்னு பேர். ஒற்றினாவே ஒற்றி எடுத்துக்கொள்றதுன்னு பேர். இப்ப ஒற்றி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கடவுளை போய் ஒற்றி எடுத்துக்கொண்டான்னா கடவுளை கட்டி அணைத்து ஒற்றி எடுத்துக்கலாம். அப்போ கடவுளும் நாமும் ஒன்றாகிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த ஒற்றின்ற இடத்த ஐயா மோகனசுந்தரம் ஐயா அவர்கள் மிக அழகாக, நீங்க வரலாற்று காவியம் வந்து நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. வரலாற்று காவியம்னு இல்லை, வள்ளலார் வரலாறுன்னு எழுதியிருக்காங்க. ஐயா வந்து ஐயாவுடைய பாடல்கள்ல இருந்தே எடுத்து முழுக்க முழுக்க வேற ஒருத்தர் சொன்னதுல இருந்து இல்லாம வள்ளல் பெருமான் சொன்ன அகச்சான்று பாடல்கள்ல இருந்து எடுத்து இந்த நூலை எழுதியிருக்கார். ரொம்ப எளிமையான நடையில எழுதியிருப்பார். இந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா முடிச்சிட்டு தான் வைக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா. எனக்கு தெரிஞ்சு இவர் ஏற்கனவே இவர் இந்த நூல் வள்ளலார் வரலாற்று காவியம்னு ஒரு நூல், இன்னொன்னு வள்ளலார் சுத்த சன்மார்க்கம் இந்த நூல். இந்த ரெண்டு நூலுமே எனக்கு கிடைச்சது. ரெண்டு நூலுமே ரொம்ப அற்புதமான நூல். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை படிச்சு பாருங்க. இது முழுக்க முழுக்க நீங்க ஒற்றியூர்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு, அப்புறம் மருதூர், அதுக்கப்புறம் தான் பிறந்த ஊருக்கே வர. அப்ப ஒற்றின்ற இடத்துக்கு ஏன் இந்த முதல்ல எடுக்கணும்? அப்ப இது வந்து ஒரு மூன்றாவது பகுதியா வரும், இல்ல இரண்டாவது பகுதியா வரும். ஆனா முதல் பகுதியா ஐயா எடுப்பார். ஐயா சொல்றாரு, எனக்கு அசரீரியாக இதை எடுத்து செய்யணும்னு ஒரு ஒரு கட்டளை வந்தது. அந்த கட்டளையில நான் இதை எடுத்து எழுதினேன். அதே மாதிரி இதுல வந்து நிறைய வித்தியாசமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருப்பார். நீங்க அந்த கட்டுப்பாடு, ஒழுக்கம், அதை வந்து வள்ளல் பெருமான் வலியுறுத்துவார். அது ஐயா அவர்கள் எடுத்து காட்டும் பொழுது அந்த பாடல்ல இருந்தே எடுத்து காட்டுவார். கையுற வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன், மெய்யுற காட்ட வெறுவி வெண் துகிலால் மெய்யலாம் ஐயகோ மறைத்தேன், வையமே பிறர் தம் கோலமும் நடையும் வண்ணமும் அண்ணலே சிறிதும் பைய நான் ஊன்றி பார்த்ததே இல்லை, பார்ப்பனேல் பயம் மிக படைத்தேன் அப்படின்னு வள்ளலார் பாடல். அப்ப அவர் வந்து கைய கட்டின்னு தான் நடப்பார் நடக்கும் பொழுது கூட. அப்ப என்ன கைய கட்டி அப்படின்னாவே என்னன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப கட்டுப்பாடுன்றது ஒழுக்கம் தான் கட்டுப்பாடு. அப்ப இத வந்து ஐயா நடக்கிறதுல இருந்து மேல போட்டிருக்கிற துணியை வெண் துணியிலால் போர்த்தி கொள்ளுவது வரைக்கும் ரொம்ப தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது இருக்கிற தன்மை. அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்வாரு, பிறருடைய குற்றம் விசாரிக்காதீர்கள் அப்படின்னு. பிறர் குற்றம் இருக்கா அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில ஐயா இது வந்து ரொம்ப நட்பு அடிப்படையில இருந்தா இது தவறுங்கயா, இதெல்லாம் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக எல்லாருக்கிட்டையும் அவரு இப்படிங்க இவரு இப்படிங்க அப்படின்னு சொல்லி அதை பிறர் குற்றம் விசாரிக்க வேணாம். அதை தான் சொல்றாரு.
பிறர்தம் கோலமும் நடையும் வண்ணமும் அண்ணலே சிறிதும் வைய நான் ஊன்றிப்ப, நான் அதை கவனிச்சதே கிடையாது அப்படின்ற. யார் யாரெல்லாம் எப்படி எப்படியோ. இன்னொன்னு, கடவுள் அருளை பெறுவது வள்ளலாரே நினைச்சாலும் தொழுவூர் வேலாயுத முதலியாருக்கும் அருளை வாங்கி கொடுத்துட முடியாது, நமக்கும் வாங்கி கொடுக்க முடியாது. வள்ளலார் கை காட்டுவார், இதுதான் அருள் பெறறதுக்கு வழி, இந்த வழியை பின்பற்றி நாம அதே மாதிரி கடவுளும் அவரா வந்து நமக்கு அருள் கொடுக்குறது, நாம் தான் அதுக்கு வந்து தயாராகி. இப்போ இந்த அமுதம் கடவுள்கிட்ட இருக்கிற வந்து அமுதம், இந்த அமுதத்தை வாங்கி கொள்ற அளவுக்கு இந்த பாத்திரம் சுத்தமா இருக்கணும்ல. இதுல களிம்பு ஏறி போய் பாத்திரமா இருந்ததுன்னா இந்த அமுதமே ஊத்தினாலும் என்ன பயனாக போகுது? அப்ப அதனாலதான் இந்த பாத்திரத்தை சுத்தப்படுத்துவது, இந்த களிம்பை போக்குவது, அதுதான் இந்த ஒழுக்கம். அப்ப இந்த ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது எதுன்னா சுத்த சன்மார்க்கம். அதனாலதான் ஒழுக்கத்தை சாப்பாட்டுல இருந்து ஐயா கொண்டு வர, சாப்பாட்டுல இருந்து ஒழுக்கம் வரணும். ஏன்னா எதுவுமே பிறர் உயிர் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத நடவடிக்கை ஒவ்வொரு நடவடிக்கையா இருக்கும். அப்ப நம்ம மற்ற நடவடிக்கையெல்லாம் பிற உயிருக்கு தீங்கு செய்யாத வச்சுட்டு நம்ம சாப்பிட்றத மட்டும் பிற உயிருக்கு தீங்கு செய்யறத வச்சோம்னா என்ன பிரயோஜனம்? அப்ப இந்த களிம்பு அப்படியே தான் இருக்கும், இந்த திரை அப்படியே தான் இருக்கும். அததான் ஐயா மோகன சுந்தரம் ஐயா அவர்கள் வள்ளல் பெருமானாருடைய நிலையில இருந்து வள்ளல் அந்த கருத்தை எடுத்து சொல்றாரு. அதே மாதிரி இந்த துரியம், குரு துரியம், சிவதுரியம், சிவ துரியாதீதம், சுத்த சிவ துரியாதீதம் அப்படின்லாம் நிறைய சைவ சித்தாந்தத்துல சொல்லியிருப்பாங்க. வள்ளல் பெருமானாரும் சொல்றார். அதுல வந்து தத்துவராயர் என்ற ஞானி அவர் அடைந்த நிலை குரு துரிய அனுபவ நிலை அப்படின்னு சொல்றார். இது எல்லாமே அனுபவங்கள். நம்மளுக்கு இங்க இருக்க புருவ மத்தி இதுதான் உயர்ந்த பகுதி. இதற்கு பெயர் துரியம்னு பேரு, அல்லது புருவ மத்தி. இந்த இடத்துல நாம் போடக்கூடிய அந்த மாற்றம் இருக்குல்ல, இந்த மாற்றத்தின் அடிப்படையில நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவத்தை பெறுவோம். இந்த அனுபவ நிலைகள் தான் துரியமாகவும் குரு துரியமாகவும் சிவதுரியமாகவும் சிவ துரியாதீதமாகவும் சுத்த சிவ துரியமாகவும் சுத்த சிவ துரியாதீதமாகவும் நிறைய நிலைகள் இருக்கு. ஆனா இது எல்லாம் நாம் அடையக்கூடிய அனுபவங்கள். இருக்கிற இடம் என்னமோ ஒண்ணுதான். இப்போ நாம் இருப்போம். இன்னைக்கு ஒருத்தர் குடியும் குடுத்தனமுமா இருக்கிறாரு, சிகரெட்டு பிடிக்கிறாரு, எல்லா கெட்ட பழக்கமும் வச்சிருக்கிறாரு. ஆனா ஒரு நாள் ஒரு நாள் இந்த சொற்பொழிவு இதெல்லாம் கேட்கிறாரு, புலால மறுத்துடுறாரு, குடிய விட்டுடுறாரு. அவரே தான் மறுநாள் மாறிட்டார். அப்ப அவருக்கு அந்த அனுபவம் அடுத்த நிலைக்கு போயிட்டார். அப்ப இது மாதிரி தான் இந்த ஆணவம் கன்மம் மாயை இருக்கிற இந்த இடத்துல இருக்கிற துரிசை போக்க போக்க நமக்கு ஒரு அனுபவ நிலை வந்து கொண்டே இருக்கும். இந்த அனுபவ நிலைகள் தான் இது. ஏதோ இந்த துரிய நிலைனாக்கா அண்டத்துல போய் கடவுள்கிட்ட போய் நம்ம சேர்றது இல்லை, எல்லாமே நம்முடைய கால்ல இருந்து தலைக்குள்ள எல்லாம் இருக்கு. இன்னும் ரொம்ப வள்ளல் பெருமான் நோக்குல சுத்த சன்மார்க்க வழியில சொன்னோம்னா கால்ல இருந்து கண்டம் வரைக்கும் நம்ம ஏற்கனவே பண்ண விஷயத்துல இந்த ஒழுக்க நிறைவுல இருக்கும் பொழுது இது சுத்த உடல் ஆயிடும். உள்ள இருக்கிற சூட்சும உடல் பிரணவ தேகமா ஆயிடும். அதுக்குள்ள இருக்கிற காரண தேகம் ஞான தேகமா மாறிடும். அப்ப ஞான தேகமாக மாறுவது என்பதுதான் இதுல மரணமிலா பெறுவார். ஞான தேகத்துக்கு பேர் தான் மரணமிலா பெறுவார். அப்ப மரணம் முழுக்க முழுக்க இந்த அறியாமை இருள் விலக்கப்பட்டு விட்டது என்றால் அங்கே முழுக்க முழுக்க ஒளிதான் இருக்கிறது. இந்த ஒளி நம்முடைய உடல் முழுக்க பரவி சுத்த பிரணவ ஞான தேகமாக முத்தேக சித்தி. ஏற்கனவே மூணு தேகம் இருக்கு. அசுத்த தேகம், இதுதான் தூல தேகம், உள்ள சூட்சும தேகம், அதற்கு பிறகு காரண தேகம். இந்த மூன்றையும் வேறொன்றா வேறொரு மூன்றாக மாற்றிக் கொள்ளுதல். அறிவியல் ரீதியா வள்ளல் பெருமான் சொல்றார், நீங்க அறிவியல்ல படைக்கப்பட்ட ஒரு பொருளை அழிக்கவே முடியாது. அதனால்தான் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது, இந்த உடலுக்கும் அழிவு கிடையாது. இந்த உடல் வேறொன்னா மாறிடும், அவ்வளவுதான். இது அழிக்க முடியாது. இது இது வந்து வேற ஒரு புழுவாயிடும், இன்னொரு உயிரினம் ஆயிடும். இதுல ஒரு மரம் செடி கொடியா இருக்கும். நம்ம உடம்புல தச வாயுக்கள் இருக்கு, அந்த தச வாயுக்கள் பிரபஞ்சத்தில் இருக்கிற பத்து வாயுக்களோட சேர்ந்துரும். அப்ப எல்லாமே நீர் நீரோட சேர்ந்துற போது நம்முடைய பஞ்சபூதங்களால் ஆன உடம்பு இது. நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா இந்த உடம்பே ஒரு குட்டி பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துல என்னெல்லாம் இருக்குதோ, அண்டத்துல என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் இந்த உடல்ல இருக்கு. இந்த எஞ்சான் உடம்புல அத்தனையும் இருக்கு. அப்ப இது அப்ப என்ன நம்ம வந்து எவ்வளவு இந்த அதுல அண்டத்துல கடவுள் இருக்கிறார். அக்னி என்ற கடவுள் தான் அண்டத்தை அங்க வந்து செயல்படுத்த. இங்க நம்முடைய உடம்புல அதே அக்னி ஒரு அணு வடிவ அணு வடிவ ஜோதியாக நம்முடைய புருவ மத்திக்கு என்றைக்கு வந்ததோ அன்றைக்குத்தான் நமக்கு இயக்கமே வந்தது. வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே, கருவறையில் இருக்கும் போதே நமக்கு வந்துடுது. அப்போ இங்க இருக்கிற அக்னி நம்ம இயக்குகிறது, அண்டத்துல இருக்கிற அக்னி உலகை இயக்குகிறது. அப்ப இந்த பிரபஞ்சம் இது வந்து ஒரு குட்டி பிரபஞ்சம். இது ஏதோ ஒரு சாதாரண பிறப்பு என்று நாம் நினைச்சா அதை விட ஒரு பெரிய தவறு இருக்க முடியாது. அப்ப இது ஒரு குட்டி பிரபஞ்சமாக இருக்கிற இந்த உடலை பெரிய பிரபஞ்சத்தோடு இணைக்கிறது. அதனாலதான் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு வள்ளல் பெருமான் ஒரு பாடல்ல சொல்லுவார். அப்ப பொற்சபை அப்படின்றது அண்டத்தில் இருக்கிற அக்னி, சிற்சபை என்பது சிறிய ஜோதியாக இருக்கிற நம்முடைய பிண்டமாகிய இந்த உடலிலே இருக்கிற ஆன்மாவிற்கு உள்ளொளியாக இருக்கிற கடவுள். அப்ப இந்த பொற்சபையிலையும் சிற்சபையிலையும் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவேனா ரெண்டு இடத்துலயும் புகுந்தரணும் ஒண்ணுதான். நீங்க இங்க வந்துட்டீங்கன்னாவே அங்கேயும் சேர்த்து நம்ம வந்து அப்ப இகத்தை இகத்திலேயே பரத்தை பெற்று மகிழ்ந்திடலாம். இந்த இப்ப நமக்கு இந்த பிரம்மரந்திரத்திற்கும் இந்த உச்சி பிரம்மந்திரம் இந்த அந்தரத்திற்கும் அங்க அக்னிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த திரைகளை அகற்றி கொண்டால் நமக்கும் இறைவனுக்கும் எப்படி ஜீவாத்மா பரமாத்மாவாக ஆக வேண்டும் என்பதுதானே. அப்ப அகம் அகத்திலே இருக்கிற ஒளியை உடல் முழுக்க பரவி கொள் கொள்ள செய்வதுதான் மரணமிலா பெருவாழ்வு. அப்ப இந்த இந்த நிலையை தான் வள்ளல் பெருமான் நமக்கு தெளிவா எடுத்துக்காட்டு. அததான் அகரம் மோகன சுந்தரம் அவர்கள் இதுல இந்த இந்த குரு துரியம் சிவ துரியம் இதை பற்றியெல்லாம் அதுல எடுத்து சொல்லி இது எல்லாமே நம்முடைய அனுபவ நிலையை குறிக்கும். அதனாலதான் குரு துரிய அனுபவம் அப்படின்னு இன்னொன்னு சொல்லுவார் பாருங்க, துரியத்திற்கு அப்பாலும் தோன்றும் பொதுவில் ஜோதி திருநடம் நான் காணல் வேண்டும். துரியத்திற்கு அப்பாலும் தோன்றும் இந்த துரியம் இதற்கு அப்பாலும் அடுத்த அனுபவத்திலும் பொதுவில் ஜோதி திருநடம் நான் காணல் வேண்டும். அப்ப துரியத்திற்கு அப்பால் இருக்கிற அனுபவ நிலையில தான் ஜோதி திருநடத்தை நம்மால் திருநடனத்தை நம்மால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த உடம்புலயே தான் சுத்தமுற்ற ஐம்பூத வெளி, இந்த பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உடம்பு. கரணவெளி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், கரணவெளி, மேல் துலங்கு வெளி, தூய வெளி, சுகவெளியே முதலாம் வெளிகளெல்லாம் அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடல் சொல்றார். அப்ப இந்த வெளிகள் எல்லாம் ஏதோ அண்டத்தில மட்டும்தான் வெளிகள் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது அப்படி இல்லை. இந்த பிரபஞ்சத்திலையும் அந்த ஸ்பேஸ் இருக்கு, இந்த குட்டி பிரபஞ்சத்திலையும் ஸ்பேஸ் இருக்கு. அததான் வள்ளல் பெருமான் குரு துரியம் சுத்த சிவதுரியம் எல்லாம் கொண்ட ஞான வெளியது, எல்லாம் இங்கேயே இருக்கு, எல்லாம் கொண்ட ஞான வெளியே. அப்ப சரியை கிரியை யோகம் ஞானம், சரியையில நாலு, கிரியையில நாலு, யோகத்துல நாலு, ஞானத்தில் நாலு. அந்த நாலு என்ன? ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். அப்ப அந்த ஞானத்தில் ஞானம் பெறக்கூடிய அந்த அனுபவம் இந்த சாதாரண துரியமாக இருந்தது, ஞான வெளியாக அந்த அனுபவமே நம்மை மாற்றுகிறது. அப்ப இந்த ஞான வெளியாக இருக்கும் பொழுது இந்த தேகமே ஞான தேகமாக மாறிவிடுது. ஞான தேகமாக மாறினா அருள் எளிமையாக கிடைக்கிறது. அதனால்தான் வள்ளல் பெருமான் சிவ துரிய அனுபவமான பொருளே, சிவகுரு துரியத்தில் தெளி அனுபவமே, எல்லாமே அனுபவம் அனுபவமாக வள்ளல் பெருமான் சொல்வார். அததான் வள்ளல் பெருமான் சொன்ன கருத்துக்களை நம்முடைய அகரம் மோகன சுந்தரம் அவர்கள் மிக தெளிவாக மிக லகுவாக எடுத்து சொல்லியிருப்பார். அதுல.